சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. முருகா, என் லட்சியம் நிறைவேறணும். நான் எடுக்கிற எல்லா காரியத்திலையும் வெற்றி கிடைக்கணும்.
Good morning sir.
Good morning.
Good morning sir.
Morning.
Good morning sir.
Morning.
Morning.
Good morning sir.
Morning. Morning.
Morning sir.
Good morning.
உட்காருங்க ஐயா.
Sir good morning.
Good morning sir.
என்னைய நீ கூட இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்க, குங்கும பொட்டெல்லாம் வச்சுட்டு வந்திருக்க.
என்ன சார் ரொம்ப சீக்கிரமா ஆஃபீஸுக்கு வந்துட்டீங்க?
என்னைய கிண்டல் பண்றியா? மணி எவ்வளவு ஆச்சு?
பத்தே முக்கால்.
அப்புறம் எதுக்கு இந்த கேள்வி கேட்ட?
இல்லை, வழக்கப்படி நீங்கள் பதினோரு மணிக்கு தானே வருவீங்க.
ஏன் சார், அவர் என்ன சாதாரண ஆளா? அவர் இந்த கம்பெனியோட அசிஸ்டன்ட் மேனேஜர். அது மட்டும் இல்ல, ஜெட்லைன் குரியர்ஸ் அசோசியேஷனுடைய செக்ரட்டரியும் கூட. அவர் எப்ப வேணாலும் வருவாரு, எப்ப வேணாலும் போவாரு, ஏன் வராம கூட இருப்பாரு. அது அவர் இஷ்டம் சார்.
நம்மள மாதிரி அவரு.
ஏன்டா இப்படி புலம்புறீங்க? அதுக்கெல்லாம் ஒரு தில்லு வேணும்டா. டேய் ஒழுங்கா வேலை பாருங்கடா. ஒரு நாளைக்கு அஞ்சு நிமிஷமாவது வேலை பார்க்கணும். மனசாட்சி வேணும்டா, மனசாட்சி. நீ ஏன் நின்று இருக்க? உட்காரு. Hello, assistant manager Raja speaking.
Raja, நான் மோகன் பேசுறேன்டா.
டேய் நானே உனக்கு போன் பண்ணலான் இருந்தேன், நீயே எனக்கு பண்ணிட்ட. டேய் மோகா, இன்னைக்கு கொஞ்சம் ஆபீஸ் வாடா, போர் அடிக்குது, கொஞ்ச நேரம் ஜாலி வந்துட்டு போலாமே.
ஏய், நான் ஆஃபீஸ் வந்தா உன்னை எவனும் கேள்வி கேட்க மாட்டேனா?
எவன்டா மோகா என்னை கேட்க போறான்? டேய் மோகா, இங்க இருக்க ஸ்டாஃப் எல்லாம் நான் சுவிட்ச் போட்டா தான் ஆடுவானுங்க. உட்காருனா உட்காருவானுங்க, எந்திரினா எந்திரிப்பானுங்க. இங்க வந்து பாரு, ஒரே தமாசா இருக்கு. டேய் மதியம் வர்றப்போ அப்படியே லஞ்சுக்கு டிரைவிங் போயிடலாம் என்ன? டேய் வரா முட்றாத.
அதெல்லாம் வந்துடுறேன். ஓகே வந்துடுறேன்டா. பாய்.
Thanks ரா மோகா.
ஏன் சார், நம்ம பிரான்ச் மேனேஜர் பணிக்கர் சார் ஊருக்கு போறாரே, அவருக்கு சென்ட் ஆஃப் கொடுக்க வேணாமா சார்?
ஆமா, அவர் ரிட்டையர்ட் ஆகி போறாரா இல்ல டிரான்ஸ்ஃபர் ஆகி போறாரா? எதுக்கு சென்ட் ஆஃப்?
சார், இந்த ரிஜிஸ்டரில் கொஞ்சம் கையெழுத்து போடுங்க.
ஏயா, இந்த வேலையெல்லாம் நீ பார்க்க மாட்டியாயா? டெய்லி நான் சொல்லிட்டே இருக்கேன், நீ கேட்கவே மாட்டேங்கிறியா? என் கையெழுத்து கூட நீ போட மாட்டியா?
உங்கள் கையெழுத்தை நான் போட்டால் ஃபோர்ஜரி ஆகிடும் சார்.
போண்டா, எங்க போடணும்?
இதை இங்கே போடுங்க.
யோ, வர்றாம்பாரு பரமசிவன் கழுத்து பாம்பு.
Good morning sir.
இங்கிலீஷில் குட் மார்னிங் சொல்ற அளவுக்கு டெவலப் ஆயிட்டேன். கருமை நிற கண்ணா மணி வண்ணா. வேலையெல்லாம் முடிஞ்சுதா?
சார், வேலையே இப்போ தான் ஆரம்பிக்குது, அது எப்படி சார் முடியும்?
ரொம்ப சின்சியரா வேலை பார்க்காதடா, இன்க்ரிமெண்ட் கிடைக்காது. ஆமா, என்னடா இடுப்புல கை வச்சு பேசிட்டு இருக்க? நான் இந்த ஆபீஸ் அசிஸ்டன்ட் மேனேஜர், நீ சாதாரண பியூன். மனசுல வச்சுக்க, இதே பயத்தை ஃபாலோ பண்ணிக்க. இது வேற டொய்யின் டொய்யின்னு. ஹலோ ஜெட்லைன்.
என்ன ராஜா, இன்டர்காம்ல கூப்பிட்டா கூட கம்பெனி பேரை சொல்ற?
ஓ மேனேஜர் சாரா? எனக்கு வேற வேலை இல்லையா சார், இன்டர்காமா டெலிகாமான்னு பார்க்கறதுக்கு. சொல்லுங்க சார், என்ன விஷயம்?
சரி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், என் ரூமுக்கு வா.
வர்றேன் சார். இந்த ஆள் வேற வர சொல்கிறான். நம்ம போட்ட ப்ரோக்ராம் இன்னைக்கு அவ்வளவுதான். Shit. Good morning sir.
Ah, good morning, உட்காருங்க.
Thank you sir. சொல்லுங்க.
உங்களுக்கே தெரியும், என் மனைவிக்கு மூட்டு வலி பிரச்சனை ஒரு தீராத பிரச்சனையா இருக்கு. கேரளாவில் மூட்டு வலிக்காக ப்ளீச்சல் ட்ரீட்மெண்ட்னு ஒரு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்டே இருக்கு. அதுக்காக தான் நான் மூணு மாதம் லீவில் போகிறேன். ஹெட் ஆஃபீஸ்லேயும் லீவ் கொடுத்துட்டாங்க. என் சொந்த பிரச்சனையை சொல்கிறதுக்காக நான் உன்னை கூப்பிடல, உனக்கு பிரச்சனை வரக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நான் சொல்கிறேன். இந்த மூணு மாதத்துக்கு எனக்கு பதிலாக வேற பிரான்ச்லேருந்து புது மேனேஜர் வரப்போகிறாங்க. மும்பை ஹெட் ஆஃபீஸ்லேருந்து எனக்கு இன்னைக்கு தகவல் வந்திருக்கு. நாளைக்கே புது மேனேஜர் ஜாயின் ஆக போகிறாங்க. உன்னை கூப்பிட்டு சொல்கிறதுக்கு காரணம், வர மேனேஜரை பற்றி நமக்கு எதுவுமே தெரியாது. எல்லாருமே என்ன மாதிரி இருக்க வாய்ப்பே இல்லை. நீ ஆஃபீஸுக்கு அடிக்கடி லீவ் போடுவ, டயத்துக்கு வரமாட்ட. இதெல்லாம் நான் இருக்கிற வரைக்கும் சரி. இனிமே நீ உன்னை கொஞ்சம் மாற்றிக்கிறது புத்திசாலித்தனம்.
சரிங்க சார்.
உன் கேரக்டரை தெரிஞ்சுதான் நான் உன்னை கூப்பிட்டு சொல்கிறேன். நீ பர்மனண்ட்டாக திருந்த வேண்டாம், ஒரு மூணு மாதத்துக்காவது அட்ஜஸ்ட் பண்ணிக்க கூடாதா?
என் பிரச்சனையை விடுங்க சார், அதை நான் பார்த்துக்கிறேன் சார். இப்போ கேரளாவில் கிளைமேட் அவ்வளோ சூப்பராக இருக்குது சார். இந்த பிரச்சனையெல்லாம் விட்டுட்டு அங்கே போய் கொஞ்ச நாள் நிம்மதியாக இருந்துட்டு வாங்க சார்.
சார் இன்னொன்று, கேரளாலேருந்து நீங்கள் வர்றப்போ ரெண்டு கிலோ நேந்திரம் சிப்ஸ் வாங்கிட்டு வாங்க சார்.
சரி
சார் மறந்துட்டேன் சார், கேரளால குடம்புளி கிடைக்கும் சார். அதுல மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டா அவ்வளவு ருசியா இருக்கு சார். மறந்துடாம வாங்கிட்டு வாங்க சார்.
என்ன ரசனையா உனக்கு?
நான் ஒரு சாப்பாட்டு பிரியன் சார்.
அப்படியா?
ஆமா சார், வர்றேன் சார்.
Okay okay.
அடடடடா, ஆபீஸ்ல இருந்து வந்ததும் வராதும் நீ ஏன் அதெல்லாம் பாத்துட்டு இருக்க? நான் பாத்துக்கிறேன், நீ போ.
இருக்கட்டும் அத்தை, எப்பவும் நீங்க தானே பண்றீங்க. ஆபீஸ் போறேங்கிறதுக்காக வீட்டு வேலையை பார்க்காம இருக்க முடியுமா? நந்தினிக்கு அம்மாவா இருக்க வேண்டாமா? ஆபீஸ்ல இருக்க பொறுப்பை விட அம்மாங்கிற பொறுப்பு தான் பெரிய பொறுப்பு.
சரி நீ போ, நான் பாத்துக்கிறேன். நீ முகம் அலம்பிட்டு வா.
இதை எடுத்துட்டு போறேன் அத்தை.
போமா, நான் பாத்துக்கிறேன்.
நந்தினி, டிஃபன் சாப்பிட்டா அப்புறமா ஹோம்ஒர்க் பண்ணலாம் வா.
என்னம்மா டிஃபன்?
தோசை.
பிசி பால பழம் தரேன்னு பாட்டி சொன்னாங்கல்ல.
இல்ல அதெல்லாம் கேட்காத நந்தினி, இருக்கிறத சாப்பிடு.
மத்தியானம் தோசை இப்பவும் தோசை தானா?
சரி, ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் வீட்டுல இருக்கும்போது நீ கேட்கறதெல்லாம் பண்ணி தரேன்.
நான் வரமாட்டேன், நான் சாப்பிட மாட்டேன், போ.
இப்ப வரப்போறியா இல்லையா?
நான் வரமாட்டேன்.
ஜெயந்தி, குழந்தை ஆசையா கேக்குறாள்ல, நான் பண்ணி கொடுக்குறேம்மா, நீ விடு.
நீங்க சும்மா இருங்க அத்தை. பொம்பளை புள்ள இப்பவே வாயை கட்ட கத்துக்கணும், இல்லைன்னா போற இடத்துல கஷ்டமாயிடும்.
பொம்பளை பிள்ளை ஆசைப்பட்டதெல்லாம் பிறந்து வீட்டுல தானே செஞ்சு கொடுக்க முடியும். போற இடம் எப்படியோ.
எங்க பாட்டினா பாட்டி தான்.
நீங்க தான் அவளுக்கு ரொம்ப செல்லம் கொடுக்குறீங்க.
வாங்க ஐயா, வாங்க, உட்காருங்க.
வணக்கம்மா.
வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காங்க?
ஆ இருக்காங்கம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்யா.
என்னம்மா பேங்க் வேலையெல்லாம் எப்படி இருக்கு?
As usual sir.
ஏய் பாப்பா, எப்படி படிச்சுக்கிட்டு இருக்க?
நல்லா படிச்சிட்டு இருக்கேன் அங்கிள்.
Very good.
ஒரு நிமிஷம், காஃபி எடுத்துட்டு வரேன்.
வேண்டாம்மா, இப்போதாம்மா குடிச்சிட்டு வரேன்.
ஐயா, வீட்டுல ஏதோ அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு தம்பி சொன்னான். இப்ப எப்படியா இருக்கு?
ஆமாம்மா, இந்த மூட்டு வலி தான் எந்த வைத்தியத்துக்கும் அசைஞ்சு கொடுக்க மாட்டேங்குது. அதான் கேரளாவுக்கு போய் வைத்தியம் பார்க்கலான்னு மூணு மாசம் லீவ்ல போறேன்.
தம்பி எல்லாம் சொன்னான்.
ராஜா வீட்டில் இல்லையா?
அவன் இன்னும் வீட்டுக்கு வரலைங்க ஐயா.
எனக்கு பதிலாக வரப்போற ஆஃபீஸர் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸர்னு பாம்பேலேருந்து என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி சொன்னான். ராஜாவை கொஞ்சம் அனுசரித்து நடந்துக்க சொல்லுங்க, டயத்தோட ஆஃபீஸுக்கு போய் வேலையை ஒழுங்கா பார்க்க சொல்லுங்க. அதை சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். நாளை காலையில் எட்டு மணிக்கு ட்ரெயின். ராஜா நைட்டு எத்தனை மணிக்கு வந்தாலும் உடனே எனக்கு ஃபோன் பண்ண சொல்லுங்க.
சரிங்க ஐயா, அம்மாவை விசாரிச்சதா சொல்லுங்க. கேரளாவிலிருந்து வந்ததும் அவங்கள இங்க ஒரு தடவை கூட்டிட்டு வாங்க.
சரி, வரேம்மா.
வாங்க ஐயா.
சீக்கிரம் சாப்பிடு, ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு.
ஏண்டா பணிக்கருக்கு ஃபோன் பண்ணலையாமே? டேய், உன்னை தாண்டா கேக்குறேன். இப்ப புதுசா வந்திருக்கிற மேனேஜர் ரொம்ப கண்டிப்பானவரான்.
புதுசாக வந்திருக்க மேனேஜர் புளிய சிங்கமா? ஆளாளுக்கு பயமுறுத்துறீங்க. யாரை எங்க எப்படி தட்டணுங்கிறது எனக்கு நல்லா தெரியும். டைனிங் டேபிளில் சாப்பிட்றப்ப சாப்பாட்டை மட்டும் பரிமாறுங்க. ஆஃபீஸ் விஷயத்தில் யாரும் தலையிட வேண்டாம்.
இல்லப்பா, பெரிய மனுஷன் வீடு தேடி வந்து சொல்றாரு, அவருக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும் இல்லையா?
இந்த பெரிய மனுஷன் பணிக்கிறையே எடுத்துக்க, வந்த புதுசுல அப்படி இப்படி இருப்பாருன்னு சொல்லி பயமுறுத்தலையா? இப்போ இந்த ராஜாவை தேடி தகவல் சொல்ல வர்றாங்க. எல்லாருமே எப்பவுமே சூடா இருக்க மாட்டாங்க, ஆறித்தான் ஆகணும். கொஞ்சம் சாம்பார் ஊத்து.
என்னடிமா அப்படி பாக்குற?
மடிசார்ல நீங்க எவ்வளவு அழகா இருக்கீங்க.
ஆமா, என் அழக சொல்லு. சாதாரணமா நான் மடிசார் உடுத்திக்க மாட்டேன், ஏதாவது விசேஷம்னா தான் உடுத்திப்பேன்.
இன்னைக்கு என்ன விசேஷம்?
தெரியாதா நோக்கு? இன்னைக்கு கிருத்தியோன்னோ குழந்தைய அழைச்சிட்டு ஸ்கூல்ல விட்டுட்டு அப்படியே கோயிலுக்கு போயிட்டு உன் பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வரேன்.
ஓ, ஏன் பேர்லையா?
இன்னைக்கு முத முதல்ல வேலையில ஜாயின் பண்ண போறியோன்னோ?
நான் என்ன புதுசாவ வேலையில ஜாயின் பண்ண போறேன்? ஏற்கனவே பார்த்துட்டு இருந்த வேலை தானே.
இருந்தாலும் இந்த ஊருக்கு வந்து முத முதல்ல வேலையில ஜாயின் பண்ண போறியோன்னோ, அதான் என் கையால இந்த விபூதியை இட்டு விடுறேன். என்ன நிஷேமமா இருப்ப. ஆ ஆஹா ஆஹா, அடடா, எவ்வளவு அழகா ஆத்த அலங்காரம் பண்ணி வச்சிருக்கே.
எனக்கு எல்லாம் நீட்டா இருக்கணும், இல்லைன்னா பிடிக்காது.
அது உன்னை பார்த்தாலே தெரியறதே, தனி ஆளா இருந்து எப்படி கஷ்டப்பட்டு பண்ணிருப்பியோ. ஆ பாருமா, பேசிண்டே இருந்து வந்த காரியத்தை மறந்தே போயிட்டேன்.
என்னாச்சு?
கண்ணம்மா வாடி சீக்கிரம் வாடி கண்ணம்மா. இவ இந்த தெருவுல இருக்கிற எதிராத்துக்கு, பக்கத்தாத்துக்கு, வக்கீலாத்துக்கு, கோடியில இருக்கிற டாக்டராத்துக்கு எல்லாருக்கும் அலாரம் மாதிரி காலம்பர டான்னு ஆறு மணிக்கு வந்துருவோம். ஆ உன்னண்டா அறிமுகப்படுத்தலான்னு தான் அழைச்சிட்டு வந்தேன்.
ரொம்ப தேங்க்ஸுங்க. புதுசா போற இடத்துல எப்படி பழகுவாங்களோங்கிற பயம் இருந்தது. ஆனா என்னமோ தெரியல, உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் ரொம்ப நல்லா பழகுன மாதிரி ஒரு ஃபீலிங்.
அப்படிதான் நேக்கும் அப்படிதான் பட்டது. கரெக்டா சொல்லிட்டியே. ஒருத்தருக்கு ஒருத்தர் நாம இது கூட பண்ணலைன்னா எப்படி? ஆ நேக்கு இவளை ரொம்ப பிடிக்கும் தெரியுமோ? இந்த தெருவுல இருக்கிறவா எல்லாரும் என்ன கல்யாணி மாமி கல்யாணி மாமின்னு தான் கூப்பிடுவா. இவ மட்டும் என்ன உரிமையா மண்ணின்னு ஆசையா கூப்பிடுவா. அதனாலதான் இவளை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நானும் மண்ணினே கூப்பிட்டா.
அத நெருங்கி வந்துட்டியே, பேஷா கூப்பிட்டுக்கோ. என்னடி வாய் ஆன்னு பொழந்துட்டு இருக்கே? நாளையிலேருந்து கரெக்டா பால் பாக்கெட்டை போட்டுரு, புரியறதா?
சரி மணி.
ஆ, என்ன என்னது அது?
ஆ மணி, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேனே. விசால மம்மி வீட்ல ஏதோ விசேஷமா உங்களை முறுக்கு போட வர சொன்னாங்க.
ஆ சரி, வந்துடுறேன்னு சொல்லு.
ம்.
சரி, நீ சாப்பிட்டியா?
ம், சாப்பிட்டாச்சு, உட்காருங்க.
ஆ காஞ்சு, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமோ?
என்ன?
நான் காரம் ஸ்வீட்டு இதெல்லாம் நன்னா பண்ணுவேன். ஆத்துக்கெல்லாம் போய் சமையல் வேலை பார்ப்பேன் தெரியுமோ?
ஓ, சமையல் வேலை கூட பண்றீங்களா?
ஆமா, பொழப்பு நடக்க வேண்டாமா? நீ என்ன உரிமையா மண்ணின் கூப்பிடுறியோனோ, அதனால உனக்கு எந்த ஹெல்ப் வேணாலும் சொல்லு, நடுராத்திரி ஆனாலும் ஓடி வந்து பண்ணுவேன்.
சரிங்க மண்ணி.
எங்க ஆத்துக்கு ஒரு தடவை வந்து போயேன்.
ஆ, கண்டிப்பா வரேன். இங்க கொஞ்சம் வேலை இருக்கு, முடிச்சுட்டு வரேன்.
ம்,
அண்ணனை பார்க்கணும்.
எங்க ஆத்துக்காரரையா?
ம்,
எங்க ஆத்துக்கு வேணா வர்றதுன்னா வா, ஆனா நீ அங்க வந்தாலும் நீ என்னத்தான் பார்க்க முடியும்.
ஏன் மண்ணி?
அவர் தான் இல்லையே. ஐயோ, அவர் இங்க இல்லைன்னு சொல்ல வந்தேன். அது சரி, என்னை பத்தி விடு, உன்னை பத்தி சொல்லு. அம்மா அப்பா எப்ப வரப்போறா? உன் ஆத்துக்கார் எங்க இருக்கார்? என்னடி யோசிக்கிற? என்கிட்ட சொல்ல விருப்பம் இல்லைன்னா வேண்டாம். மண்ணிக்கிட்ட மறைக்கிற விஷயமா?
இதுல மறைக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை மண்ணி. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் தெரியத்தானே போகுது. இப்போதைக்கு சொல்லணும்னா நான் வந்திருக்கிறதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதையே இருக்கு.
என்னமோ புதிர் போடுற மாதிரி இருக்கே.
வாழ்க்கையை விட ஒரு பெரிய புதிர் வேற என்ன இருக்க முடியும்? நான் இப்போ குருஷேத்திரத்துல நிக்கிறேன். மறுபடியும் ஒரு குருஷேத்திர போர் நடக்க போகுது.
குருட்சேத்திரமா?
நந்தினி, ஸ்கூல் முடிஞ்சோன்னா கிளாஸ் ரூம் கிட்டே வெயிட் பண்ணு. பாட்டி அங்கே இங்கே அலைய வைக்காத என்ன?
சரிம்மா, பாய்.
ம், பாய்.
சீக்கிரம் ஸ்கூலுக்கு போ. அம்மா போயிட்டுறம்மா.
Okay daddy, bye.
என்னங்க, சாயந்தரம் கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்க, ஷாப்பிங் போலாம்.
மகாராணியின் உத்தரவு. இந்த ராணியை ஏற்றி விடுவதும் இறக்கி விடுவதும் தானே இந்த அடியனுடைய வேலை. சரியான நேரத்துக்கு வந்து விடுகிறேன்.
ரொம்ப வழியறீங்க, யாராவது பாத்திர போறாங்க, கிளம்புங்க.
ஏன் என் முன்னாடி எடுத்தானே வழிகிறேன். யாராவது பார்த்தாங்கன்னா கண்ணு நோண்டிடுவேன்.
Bye.
Bye.
Good morning sir.
Good morning. ஏய், எப்போ குட் மார்னிங் சொல்லுவேன்?
என்னங்கடா எல்லாம் மந்திரி சுட்ட மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? உஷா, அட இவனும் அதையவே சொல்றான். இவன் என்னமோ ஸ்கூல் பையன் மாதிரி உட்காந்து எழுதிட்டு இருக்கான். இவன் என்னமோ பேயறைஞ்ச மாதிரி வேலை செஞ்சுட்டு. சரி சரி, இதை வாடுறா, இவன் ஹேர் ஸ்டைல் கூட மாறி போச்சு. யோ சிவராமா, என்ன எல்லாம் திருந்திட்டானுங்களா? அட திருந்துற மாதிரி இருந்தா இன்னைக்கு திருந்திட்டோன்னு ஒரு நோட்டீஸ் கொடுத்துட்டு திருந்த சொல்லியா? என்ன நீ உசுங்கிற? என்னடா பாம்பு படம் எடுக்கிற மாதிரி எல்லாம் உசு உசுங்கிறீங்க? ஓ, மௌன விரதமா?
புது மேனேஜர் வந்தாச்சு.
புலி வருது புலி வருதுன்னு சொல்லி புலி வந்தாச்சா? ஹலோ சொல்றா மோகா, இப்ப தாண்டா ஆபீஸுக்கு வந்தேன். இங்க என்னமோ எல்லாம் பவ்யமா இருக்கிறானுங்க, என்னமோ புது மேனேஜர் வந்துட்டாராமா. நமக்கு புது மேனேஜர் வந்தா என்ன வராட்டி என்னடா, நமக்கு எப்பவும் போல ஒண்ணுதான். சரி அப்புறம் பேசுறேன். டே கருப்பா இங்க வா. அவர் எதை கேட்டாலும் உசு உசுங்கிறாரு. நான் ரிஜிஸ்டர் புக்கில் கையெழுத்து போடணும். புக் எங்க இருக்குன்னு எடுத்து கொடு.
ரிஜிஸ்டர் புக்கு மேனேஜர் ரூமில் இருக்கு.
என்னய்யா அசிஸ்டன்ட் மேனேஜர் கையெழுத்து போடாம எப்படியா மேனேஜர் ரூமுக்கு புக் அனுப்புவீங்க? போ போய் எடுத்துட்டு வா.
பத்து அஞ்சுக்கெல்லாம் ரிஜிஸ்டர் புக்கு என் டேபிளில் இருக்கணும்னு புது மேனேஜர் சொல்லியிருக்காங்க. அஞ்சு நிமிஷம் தான் கிரேஸ் டைம். மணி பத்தரை ஆச்சே சார்.
டேய் எங்கிட்டயே மணிக்கணக்கு பேசுறேன். போடா போய் புக் எடுத்துட்டு வா. போடா. யோ சிவராமா, எங்கிட்டயே டைமை பத்தி பேசுறாயா? எனக்கு இந்த ஆபீஸ்ல பதினஞ்சு வருஷம் சர்வீஸ், என்ன செல்வாக்கு என்ன மதிப்பு. யோ இப்பவாவது வாய் திறந்து பேசியா?
உங்களோட பெரிய ரொம்ப சும்மா இருக்கு சார்.
சார் நீங்களே உள்ளே வந்து கையெழுத்து போடுவீங்களா?
எங்கேயா புக்கு? இது நானே வந்தா?
ஆமாம் சார்.
தள்ளியா?
ஆ.
நீயா? நீ தான் புது மேனேஜரா?
எஸ். எப்படி இருக்கீங்க?
ஏன் அழிஞ்சு போயிருப்போன்னு பாத்தியா? சௌக்கியமா சந்தோஷமா இருக்கும்.
இருக்கக்கூடாதே, சந்தோஷமா இருக்க விட மாட்டேனே.